இங்கிலாந்துக்கு எதிரான நாலாவது டெஸ்ட் போட்டியை இந்தியா வின் பண்ணதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தொடரை கைப்பற்றிருக்கிறாங்க. இந்த தொடரை கைப்பற்றின மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியா கேப்டன் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டியில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். முதல் நான்கு போட்டிகள் முடிவில் நாங்கள் தொடரை கைப்பற்றிருக்கிறது உண்மையாகவே பெருமையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தங்களது அணியின் ட்ரெஸ்ஸிங் ரூமில் உள்ள அனைத்து வீரர்களும் பார்த்தீங்கன்னா திறமையான வீரர்களும் குறிப்பிட்டிருக்காரு. இந்த தொடரில் சில சவால்களை நாங்கள் ஒவ்வொரு போட்டியிலும் எதிர்கொண்டதாகவும், இருப்பினும் தற்போது கிடைத்துள்ள முடிவுகள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தாங்கள் செயல்பட்ட விதம் திருப்தி அளிக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முன்னணி அணி முன்னணி வீரர்கள் அணியில் இல்லாமல் இளம் வீரர்களும் இப்படி ஒரு செயல்பாட்டை ப பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறதாகவும், டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் சிறப்பாக செயல்பட்ட அவங்க எல்லாருமே தற்போது சர்வதேச கிரிக்கெட்டிலும் மிகப்பெரிய சவால்களுக்கு இடையே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி அசத்தி இருக்குன்னு கு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தனக்கும் டிராவிட் பாய்க்கும் இளம் வீரர்களுக்கு சரியான சூழலை அமைத்து கொடுக்க வேண்டும் மட்டும் என்பதே எண்ணமாக இருந்ததாகவும், அந்த வகையில் இந்த தொடரில் இளம் வீரர்கள் அனைவருமே சிறப்பாக செயல்பட்டதாக நினைக்கிறேன்னு கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் துருவ் ஜோரல் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் மட்டும் விளையாடி இருந்தாலும் அவர் முதல் இன்னிங்ஸில் விளையாடிய விதம் பார்த்தீங்கன்னா அவரது முதிர்ச்சியான செயல்பாட்டை வெளிக்காட்டியிருக்கிறதாக குறிப்பிட்டிருக்காரு. அவரிடம் தெளிவாக நல்ல ஷாட்டுகள் இருக்கிறதாகவும், முதல் இன்னிங்ஸில் அவர் அடித்த தொண்ணூறு ரன்களே எங்களது இங்கிலாந்து அணியின் ஸ்கோருக்கு அருகில் அழைத்து செஞ்சதான்னு குறிப்பிட்டிருக்காரு. அதே போன்று இரண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா அவர் சுப்மன் கில்லுடன் அமைத்த பார்ட்னர்ஷிப் மிக சிறப்பாக இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காரு ரோஹித் சர்மா.